இன்று ஒரு புத்தக வடிவில் உங்களுக்காக தரப்போகிறேன். அதாவது பணக்கார தந்தை ஏழை தந்தை என்ற இந்த புத்தகம். நண்பர்களே, இன்று நாம் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பேசப்போகிறோம். அது பணம். நாம் வாழும் உலகமே பணத்தை சுற்றி இயங்குகிறது. ஆனால் கவனியுங்கள், பள்ளியில் கணிதம் கற்றுத்தருகிறார்கள், வரலாறு கற்றுத்தருகிறார்கள், அறிவியல் கற்றுத்தருகிறார்கள். ஆனால் பணம் எப்படி வேலை செய்கிறது என்று யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. இதுதான் நமது சமுதாயத்தின் மிகப்பெரிய குறை. இன்று நான் பேசப்போகும் இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை புத்தகம் இந்த ஒரு துறையில் உலகமே வைத்திருந்த தவறான எண்ணங்களை மாற்றி அமைத்தது. எழுத்தாளர் ராபர்ட் கியோசாகியின் வாழ்க்கையில் இரண்டு தந்தைகள் இருந்தனர். ஒருவர் அவரது சொந்த தந்தை. அவர் அதிகம் கல்வி படித்தவர், ஆனால் பணம் குறைவானவர். மற்றவர் அவரின் நண்பட்டே இந்த புத்தகத்தின் முக்கியத்துவம். இன்று நீங்கள் கேட்கப் போகும் விஷயம் பெரும் புத்தக ரீகேப் அல்ல. நீங்கள் பணத்தை பற்றி சிந்திக்கும் ஹென்றி சிஸ்டம் மாற்றும் அறிவு. ஏழை தந்தையின் மனநிலை. ஏழை தந்தை பணத்தை ஒரு பயங்கரமான விஷயமாக கருதினார். நல்ல படிப்பு படி, நல்ல வேலை பார், பாதுகாப்பாக இரு, ரிஸ்க் வேண்டாம் என்பதுதான் அவர் சொல்லும் வாழ்க்கை பாடம். அவருக்கு சம்பளம் கிடைத்தால் போதும். அவருக்கு வாழ்க்கை என்றால் காலை வேலை, மாலை ஓய்வு, மாதம் சேலரி, ஓய்வு பெறும் போது பென்ஷன். ஏழை தந்தை சொல்வார், பணம் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். ஆனால் உண்மையிலேயே பணமின்மையே பிரச்சனைகளுக்கு காரணம் என்ற உண்மையை அவர் ஒருபோதும் பார்க்கவில்லை. பணக்கார தந்தையின் மனநிலை. பணக்கார தந்தை சொல்வார், நல்ல படிப்பு மட்டும் உன்னை பாதுகாப்பாக வைத்தாலும் நல்ல நிதி அறிவு உன்னை சுதந்திரமாக வைக்கும். அவர் ரிஸ்கை டேஞ்சர் என்று பார்க்கவில்லை, ஆப்பர்ச்சுனிட்டி என்று பார்த்தார். அவர் சம்பளத்திற்கு வேலை செய்யவில்லை, அறிவுக்கு வேலை செய்தார். அவர் சில்ட்ரன்களை சொல்வார், அதாவது குழந்தைகளுக்கு சொல்வார், பணம் சம்பாதிப்பது அல்ல, பணத்தை உனக்கு வேலை செய்ய வைப்பதுதான் அறிவு என்று சொல்வார்.
அதாவது பணக்கார தந்தை, ஏழை தந்தை இவர் வாக்கியங்களில் உள்ள வித்தியாசம் என்னவென்று பார்த்தால், ஏழை தந்தை நான் அதை வாங்க முடியாது, பணக்கார தந்தை நான் அதை வாங்க முடியுமா, எப்படி வாங்க முடியும்? இந்த இரண்டு கேள்விகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. ஒரு மனதை தடுக்கிறது, மற்றது மனதை யோசிக்க வைக்கிறது. ஏழைகள் பேசும் விஷயம், பணக்காரர்கள் பேசும் விஷயம் அப்படின்று பார்த்தோம்னா, எத்தனை சேலரி கிடைக்கிறது, இந்த மாதம் எத்தனை இன்க்ரிமெண்ட்டு, லோன் எடுத்து வாங்கலாமா? இதே பணக்காரர்கள் எத்தனை இன்கம் சோர்சஸ் உண்டு, என்ன இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்குது, எப்படி அசட்டை உருவாக்கலாம்? பணக்கார தந்தை ராபர்ட்டை பத்து சென்ட் சம்பளம் வைத்து வேலை செய்ய வைத்தது ஏன் தெரியுமா? அது ராபர்ட்டின் மூளையை பயிற்சி செய்ய வேண்டும். பணத்திற்காக வேலை செய்வது அல்ல, பணத்தை உருவாக்கும் வழிகளை யோசிக்க தொடங்க வேண்டும் என்பதற்காக. இதுதான் ஃபைனான்சியல் இன்டெலிஜென்ஸ் ஆரம்பம். அசட் என்பது உங்களுக்கான பணத்தை உருவாக்க எந்த பொருள் அது. நேரம் இல்லாமலே பணம் தர வேண்டும், உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம் தர வேண்டும், உங்கள் நெட்வொர்த்தை உயர்த்த வேண்டும். உதாரணமாக rental property, YouTube channel, online course, stock, mutual fund, business, digital product, freelancing skill, franchise setup. அது முக்கியம். நான் தூங்கும் போதும் இது எனக்காக பணம் தருமா என்ற கேள்விக்கு ஆம் என்றால் அதுதான் அசட். லயபிலிட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, லயபிலிட்டி என்பது உங்களிடமிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு போகும் எந்த பொருளும் லயபிலிட்டி தான். இஎம்ஐ கொடுக்க வேண்டிய பொருட்கள், life style expenses, car loan, bike loan, fancy phone, maintenance heavy items. Liability உங்களை டவுனாக இழுத்து இழுத்துச் செல்லும், அசட் உயர்த்தும். லயபிலிட்டியை அசட் என்று நம்பிக்கொள்வது, வீடு வாங்கியிருக்கேன் அது அசட் என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் அது ரெண்டு தராவிட்டால் அது லயபிலிட்டி தான்.
மிடில் கிளாஸ் வாழ்க்கை ஒரு cycle. Salary, E M I, bills, shopping, loan, again E M I. இந்த சைக்கிளிலிருந்து ஒருவரும் வெளியே வர முடியாததற்கான காரணம் ஃபைனான்சியல் இல்லாமை. அவர்கள் எப்போதும் லைஃப் ஸ்டைலை பார்க்கிறார்கள், ஃப்யூச்சரை பார்க்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் ஒரு அசட்டை எவ்வாறு உருவாக்குவது என்று பார்ப்போம். ஒரு ரூம் ரெண்ட் விடலாம், டியூஷன் சென்டர் நடத்தலாம், பார்லர் நடத்தலாம், யூடியூப் சேனல் நடத்தலாம், அமேசான் ரீசெல்லர் ஆகலாம், மீஷோ ரீசெல்லர் ஆகலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி எடுக்கலாம், மெழுகுவர்த்தி பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு சின்ன கமர்ஷியல் ஷாப் செய்யலாம், ஒரு பெட்டி கடை நடத்தலாம், ஒரு சிக்கன் கடை சிறிதாக நடத்தலாம். இது அனைத்தும் அசட். இது உங்களுக்காக பணம் சம்பாதிக்கும் இயந்திரங்கள். பணம் எப்படி ஓடுகிறது என்பதை அறிதல், அதுதான் ஃபைனான்சியல் ஐக்யூ. இப்போ பார்த்தோம்னா அது எவ்வாறு பணம் வேலை செய்கிறது, accounting knowledge, investment knowledge, marketing understanding, law and tax knowledge. இதில் குறைந்தது இரண்டு இருந்தாலும் ஒருவர் செல்வந்தர் ஆகலாம். எல்லா துறைகளிலும் பின்னுக்கு தள்ளிவிடுகிறது. அவர்கள் சேஃப் ஜோனில் மட்டுமே இருக்க விரும்புகிறார்கள். அதே சேஃப் ஜோன் தான் அவர்களை ஆண்டு ஆண்டுகளாக ஏழையாக்கிறது. பணம் விரும்புவது தவறல்ல, ஆனால் அறிவு இல்லாமல் பணத்தை விரும்புவது ஆபத்து. அதுதான் கிரீட். ஏழைகள் பிரச்சனைகளை முதலில் பார்க்கிறார்கள், பணக்காரர்கள் வாய்ப்புகளை முதலில் பார்க்கிறார்கள். ஒரே சூழ்நிலையில் ஒரே சூழலில் ஒருவருக்கு ப்ராப்ளம், ஒருவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த புத்தகத்தின் மிக முக்கியமான பாடம், முதலில் உங்கள் சேவிங், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள் ஃப்யூச்சருக்கு பணம் வைத்துவிட்டு தான் மற்ற செலவுகளை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு ஏழைகளை இதற்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் செய்கிறார்கள். ஏழைகள் bills, E M I, expenses, left over இருந்தால் சேவிங். இதுதான் அவர்களுக்கு டவுன்ஃபால்.
அஞ்சு ஸ்டெப்பாக ஒரு பிளானை நம்ம இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ப்ரெசண்ட் ஃபைனான்சியல் லைஃப்பை எழுதுங்கள். இன்கம் சோர்சஸ் எத்தனை, எக்ஸ்பென்சஸ் எத்தனை செல்கிறது, எந்த லயபிலிட்டிஸ் உண்டு. ஒரு உருவாக்க தொடங்குங்கள். ஒரு யூடியூப் சேனல் கூட ஒரு அசட், ஒரு ஸ்கில் கூட ஒரு அசட், ஒரு சுமால் ரெண்ட் ரூம் கூட அசட் தான். இஎம்ஐ இல்லாத வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மணி, பிஸ்னஸ், இன்வெஸ்ட்மெண்ட் ஆகியவற்றில் நாள்தோறும் பத்து நிமிடங்கள் செலவழியுங்கள். ரிஸ்க் எடுக்க தயங்காத நிலை. நண்பர்களே, ஒரு மனிதன் எங்கு பிறக்கிறான் என்பது அவனுடைய ஃப்யூச்சரை தீர்மானிக்காது. ஆனால் அவன் எப்படி சிந்திக்கிறான் என்பதே அவனை செல்வந்தராக்கும். ஏழை தந்தையின் மனநிலை நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கும். ஆனால் பணக்கார தந்தையின் மனநிலை நம்மை உயர்த்தும் என்று உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். பணத்தை வெறுப்பதற்கும் பயப்படுவதற்கும் பதிலாக அதை புரிந்து கொள்ள தொடங்குங்கள். வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் தினமும் வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கும் கண் உங்களிடம் இருந்தால் போதும். நீங்கள் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் பெறுவது உங்கள் பிறவி சாக்கு அல்ல, உங்களின் சரியான முடிவுகளின் பலன். இன்றே அந்த முடிவை எடுத்துவிடுங்கள்.